பூகம்பத்தின் முன்னதிர்வுகள் உறங்கும் பைக்குகள் நுழைந்ததுமே எனக்குள்ளே ஒரு வித புத்துணர்ச்சி பரவியது. தரைமட்ட கதவு வழியே மெல்ல மிதந்து வந்த சாண வாசனை என்னை ஆழ்ந்த உறக்கத்திற்கு இழுத்துச் சென்றது. திடீரென யோகானந்தர், நாம் நிசப்தத்தைச் செவியுற்று இருளை உற்று நோக்கப் போகிறோம் என்றார். நான் சுற்றியிருந்த இருளில் ஆழ உற்று பார்த்தவாறே என் காதுகளை தீட்டிக் கொண்டேன். என்ன கேட்கிறது? எதை பார்க்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். நான் நிசப்தம் பூரணமாக இல்லை என்றேன். ஏனென்றால் ஓடைகளின் சலசலப்பு, பிரார்த்தனை சக்கரத்தின் மெல்லிய முனகல், கீழே கொட்டகையில் கால்நடைகளின் அசைவு, இவை அனைத்தையும் என்னால் கேட்க முடிந்தது. இருட்டு கூட ஊடுருவி பார்க்க முடியாததாய் இல்லை. சன்னல் பிளவு வழியே ஒரு நிலவொளி கீற்று தெரிந்தது. அதன் வெளிச்சத்தில் சுவரின் ஒரு சிறு பகுதியையும் நிலவொளி உள்ளே வரும் பிளவின் வடிவத்தையும் என்னால் காண முடிந்தது. என்னால் நிசப்தத்தை செவியுற முடியவில்லை என்றாலும் அதனுள் கேட்கும் மிகச் சன்னமான ஒலிகளை கேட்க முடிந்தது. இருட்டை உற்று நோக்க முடியாவிட்டாலும் அதில் தெரிந்த சிறு ஒளித்துண்டினை நான் உற்று கவனித்தேன். நல்லது என்றார் அவர். இப்போது அந்த ஒலிகளை வெளியே தள்ளுங்கள். அந்த ஒலிகளால் தொந்தரவுக்குள்ளாகும் விஷயங்களை மட்டும் கவனியுங்கள். என்னால் இயலவில்லை. ஒரு கணப்பொழுது அந்த ஒலிகளை பின்தள்ள முடிந்தால் அடுத்த கணமே அவற்றை பற்றிய நினைவு மேலெழுந்து வந்துவிடும். அல்லது அவை வருவதற்காக நான் காத்திருக்க ஆரம்பித்து விடுவேன். இந்த மனப்போராட்டம் சுமார் பத்து நிமிடங்கள் நீடித்தது. பிறகு நான் முயற்சியை கைவிட்டேன். என் பிரக்ஞை கொடும் மிருகங்களால் தாக்கப்படும் திக்கற்ற மான் போல இருப்பதாக கூறினேன். அந்த மிருகங்கள் மானை எல்லா திசைகளிலும் பீத்து இழுக்கின்றன. காரணம் என்னவென்றால் நீங்கள் உண்மையாக உற்று கவனிக்கவில்லை என்றார் அவர். உங்களால் இயன்றதெல்லாம் எதிர்மறை மனநிலைகள்தாம். சினம், செருக்கு, தற்பெருமை, சோம்பல், அச்சம், பொறாமை, காமம், சஞ்சலம், ஐயப்பாடு, கழிவிரக்கம், குரோதம், சலிப்பு, சிடுசிடுப்பு, விரக்தி, பதற்றம், மிகையுணர்வு, நம்பிக்கை, அவநம்பிக்கை, மனச்சோர்வு, வெறுப்பு இவற்றில் நானறியாத ஏதும் உண்டா?
இந்த மனநிலைகள்தானே ஒரு மனிதனின் இயல்பான ஆளுமையின் கூறுகள் என நான் அவரை கேட்டேன். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் இத் தருணங்கள் இருக்கின்றன. மனச்சோர்வு இயற்கை எனும் போது ஒருவர் நிரந்தர களிப்பில் இருக்க முடியாது. ஏன் முடியாது? களிப்பின் உண்மை இயல்பை அறிந்தால் உங்களால் அது முடியும். லாட்டரியில் வெல்லும் போது அல்லது உங்களது படைப்புக்கு விருது கிடைக்கும் போது உண்டாகும் உவகையுணர்வுதான் களிப்பு என நினைக்கிறீர்கள். உங்களில் எந்த பகுதி அப்போது மகிழ்வுறுகிறது? உங்களது தன்முனைப்பு. அது களிப்புச் சேற்றில் கிடக்கும் அணிகலன். அது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. ஆனால் உங்களால் அதை அனுபவிக்க முடிவதில்லை. நேர்மறை எண்ணங்களில் அது உறைந்திருக்கிறது. அவற்றில் எதையாவது உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியாது என்றேன். அன்பு, பரிவுணர்வு, மகிழ்ச்சி, அதோடு சாந்தம், அமைதி ஆகிய உணர்வுகளும் எல்லாம் சரியாக அவற்றுக்குரிய இடங்களில் இருக்கையில் அங்கே அச்சமும் எதிர்பார்ப்பும் கிடையாது. சரி என்றார் அவர். இதுதான் களிப்பு என்றால் ஏன் அதை அடைவது அத்தனை சிரமமாயிருக்கிறது? ஏனென்றால் இந்த உணர்வுகளை அப்படியே பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது என்றேன். எப்போதும் இவற்றினிடத்தை எதிர்மறை எண்ணங்கள் வந்து பிடித்து கொண்டு விடுகின்றன. அவை தன்முனைப்பினால் நஞ்சூட்டப்பட்டு விடுகின்றன என்றார் அவர். ஒரு உணர்வு தன்முனைப்புடன் பிரக்ஞை தளத்துக்குள் நழுவும் போது பொய்யென ஆகிறது. தானே தனது கேலி சித்திரமாகிறது. அன்பு பொறாமையாக, காமம் தன்னுடைமையாக மாறுகிறது. பரிவுணர்வு உணர்ச்சி பசப்பலாக, உள்ளமைதி ஈடுபாடின்மையாக மாறுகிறது. மகிழ்வு குருட்டு உற்சாகமாக, சுய திருப்தியுற்ற உவகையாக மாறுகிறது. உயர்நிலைகளிலிருந்து கீழ் நோக்கி நழுவும் இந்த செயல்பாடு தொடர்ந்து நடக்கிறது. எப்படி இதை நான் தடுக்க முடியும்? என்னுடைய சிந்தனையை கூர்ந்து கவனிப்பதன் மூலம் என்றார் அவர். அவை எப்படி உருவாகின்றன? எப்படி ஒரு சங்கிலி தொடராகின்றன? எப்படி நினைவின் ஆழத்திலிருந்து மேலே வருகின்றன என்பதை நான் கவனிக்க வேண்டும். என்னுள் அச்சங்கள், ஆசைகள் தோன்றும் விதத்தை உற்று நோக்க வேண்டும். விரைவிலோ அல்லது நேரம் கழித்தோ அவை கலைந்து மறைவதையும் காண்பேன். போக போக அவற்றின் எண்ணிக்கை குறையும். கடைசியில் அவற்றில் எதுவுமே எஞ்சியிருக்காது. என் பிரச்சனைகள் அனைத்தும் ஓரிடத்தில் குவிந்ததும் உரிய கோப்புகளில் சேர்க்க வேண்டிய கடிதங்களைப் போல அவை ஒவ்வொன்றையும் என்னால் பிரிக்க இயலும்.
அச்சமூட்டும் வகையில் மலையாக குவிந்து அவை எனக்கு மூச்சு முட்ட வைக்காது. ஒரு பிரச்சனையாக இல்லாத எதை நோக்கியும் நான் மனம் திறப்பேன். என் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் மாயமாகும். சேற்றுக்கு பதில் என் சிரசுக்குள் தெளிந்த நீர் இருக்கும். நீங்கள் கண்டறிவீர்கள் என்றார். ஒன்றை அறியும் கணத்திற்கும் அதற்கு எதிர்வினையாற்றும் கணத்திற்கும் இடைப்பட்ட காலம் மிகவும் குறுகியது. அமைதியான மனமே அதனை உணரும் என்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இந்த இடைநிறுத்தமே உங்களது வாய்ப்பு. எவ்வளவு குறுகியதாக இருந்தாலும் இந்த இடைநிறுத்த நேரத்தில் உங்களது பழக்கங்களை தாண்டி வந்து முற்றிலும் புதிய வழியில் நீங்கள் எதிர்வினையாற்றலாம். பிறகு உங்களது சாரத்தின் மீது தேவையற்ற விஷயங்களை சுமையேற்றுவதை நிறுத்துவீர்கள். அவ்விஷயங்கள் தமக்கான தீர்வுகளை தாமே அடையும்படி விட்டுவிடுவீர்கள். உங்களது மனம் மீண்டும் இளமையடையும், கபடமற்றதாகும், தீங்கற்றதாகும். தீங்கற்ற மனம் உள்ளதை உள்ளவாறே காணும் நிஜம் எதுவென்று, நிகழ்வது எதுவென்று. எது நிகழ்கிறதோ அதுவே உண்மையின் அழகு. உங்களுக்கு ஒரு ரகசிய வார்த்தையை தருகிறேன் தருகிறேன் என்றார். அதற்கு அர்த்தமில்லை. அது ஒரு தூய ஒலி, இரண்டே அசைகள். கண்களை மூடி உங்கள் சிரசின் மத்தியில் அதை வையுங்கள். உங்கள் மூளையின் ஒரு துண்டாக அதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஈக்களை பிடிக்கும் ஒரு பசை தடவிய துண்டு பட்டையாக. உங்கள் எண்ணங்கள் அதை சுற்றி ரீங்கரிக்கட்டும், அதில் ஒட்டி கொள்ளட்டும். உங்களில் எழும் எல்லா எண்ணங்களும் அதில் விழட்டும். உங்கள் தலைக்குள் இந்த வார்த்தையை ஓர் ஓசையாகவும் பசை தடவிய பட்டையாகவும் வைத்திருக்க முயலுங்கள். தோன்றும் போதெல்லாம் இதைச் செய்யுங்கள். ஆனால் ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு முறை பத்து நிமிடங்கள் எனச் செய்யுங்கள். விரைவிலோ சற்று காலம் கழித்தோ உங்களது எண்ணங்கள் அனைத்தும் அதில் ஒட்டிக்கொள்ளும் தருணம் வரும். அப்போது அந்த பசை துண்டை அழித்து விடுங்கள், ஒரு மெழுகுவர்த்தியைப் போல. அந்த ரகசிய வார்த்தையை அவர் எனக்கு தந்தார். நான் ஈக்களை பிடிக்க ஆரம்பித்தேன். மறுநாள் காலை எனக்கு ஆறு யோகாசனங்களை கற்றுத்தந்தார். முதலில் சவாசனம், சவம் போல கிடத்தல், மல்லாந்து படுத்து இயல்பாக சீராக மூச்சு விடுதல்.
என் உடல் இயல்பை விடவும் ஐந்து மடங்கு எடை கூடி தரைக்குள் அமிழ்வதாக எண்ணிக்கொண்டேன். பிறகு வேண்டுமென்றே எனது தசைகளை தளர்த்தி கொண்டேன். முதலில் தலை, பிறகு கழுத்து, தோள்பட்டைகள், மார்பு, பிறகு புஜங்கள், கைகள், விரல்கள், இப்படியே கால் விரல்கள் வரை. என்னை தூக்கி வீசப்பட்ட ஒரு துண்டு கயிறாக, ஒரு காய்ந்த சுள்ளியாக, ஒரு குவியல் மண்ணாக கற்பனை செய்து கொள்ள முயன்றேன். வானத்தில் கண்ட மேகங்களை உறுத்து பாரன் பார்த்தேன். பிறகு கண்களை மூடி நினைவில் அந்த மேகங்களை நோக்கினேன். தலையிலிருந்து பாதம் வரை மீண்டும் படிப்படியாக தளர்த்தி எனது தனிப்பட்ட பதற்ற முடிச்சுகளை அவிழ்க்க முயன்றேன். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக என் உடலில் பதற்றம் ஒரு மாறாத நிலை என்பதை அறிந்தேன். உடலின் தனிப்பட்ட தசைகள் தாமாகவே முறுக்கிக் கொள்வதை என்னால் உணர முடிந்தது. ஒரு நிரந்தர தயார் நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருப்பதை அறிந்தேன். தாக்குதலை எதிர்கொள்ள, திருப்பித் தாக்க, தப்பியோட தொடர்ந்த தற்காப்பு எச்சரிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தற்காப்புணர்வை இழந்தால் எனது வாழ்வின் கட்டமைப்பு முழுவதும் அப்படியே சரிந்து போகும் என்ற அச்சம் மன ஆழத்தில் இருப்பதையும் அறிந்தேன். இரண்டாவது ஆசனத்தின் நோக்கம் தளர்தல் அல்ல, கவனம் குவித்தல். அது பத்மாசனம், புத்தாசனம் அல்லது தாமரை ஆசனம் என்றும் பெயர். புத்தர் எப்போதுமே கால்களை முன்னே மடக்கி கைகளை கால்முட்டிகள் மீது வைத்து உள்ளங்கைகள் மேல் நோக்கி திறந்திருக்க அமர்ந்திருப்பதாக சித்தரிக்கப்பட்டிருப்பார். பார்க்க எளிதாக தோன்றும் பத்மாசனம் உண்மையில் ஆசனங்கள் அனைத்திலும் மிகவும் கடினமானது. மிகவும் பயன் தரக்கூடிய ஆசனமும் இதுவே என்றார் யோகானந்தர். வருந்தத்தக்க வகையில் சில முயற்சிகளிலேயே இந்த ஆசனம் எனக்கு எந்த பயனையும் தராது என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என் கால் முட்டிகள் வளைந்து கொடுக்கவில்லை. கணுக்கால்களும் அப்படியே. இடுப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. யோகானந்தர் தரையில் அமர்ந்து கால்களை மடக்கிக் கொண்டார். வலது கணுக்காலை இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டு வலது பாதத்தை இடது தொடை மீது வைத்தார். உள்ளங்கால் மேல் நோக்க, குதிகால் உடலின் நேர்குத்து மையத்துக்கு அருகிலும், கால் கட்டை விரல் புடைப்பு தொடையின் மேற்புறத்துக்கு கிடைமட்ட கோட்டிலும் இருந்தது.
அவர் இடது பாதத்தை இறுகப் பற்றி வலது பாதத்தைப் போலவே தனது வலது தொடை மீது வைத்தார். மணிக்கட்டுகளை கால் முட்டிகள் மீது வைத்தார். உள்ளங்கைகளை மேல் நோக்கி திறந்தவர் கட்டை விரலையும் நடுவிரலையும் சேர்த்து ஒரு வளையத்தை அமைத்தார். அவரது கால்முட்டிகள் தரையை தொட்டு கொண்டிருந்தன. ஆனால் என்னுடையவை பிடிவாதமாக தரைக்கு ஐந்து அங்குலங்கள் மேலேயே நின்றன. கைகளால் அழுத்தாமலன்றி எவ்வளவு முயன்றும் அவற்றை கீழே இறக்க முடியவில்லை. கைகளது அழுத்தம் குறைந்ததும் மீண்டும் அவை துள்ளி மேலே வந்தன. அவற்றை கீழே அழுத்திக் கொண்டே இருங்கள் என்றார் யோகானந்தர். அவற்றோடு ஒத்துழையுங்கள். உங்கள் மூட்டுகள் தளர்ந்து தசை நாண்கள் விரியும். ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆசனத்தை திறம்பட கற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு கவனம் குவித்தல் வாய்க்கும். அதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை கூட வாய்ப்பில்லை. மூன்றாவது உஸ்திராசனம் அல்லது ஒட்டக ஆசனம். அதை சரியாகச் செய்ய முயன்று தோற்றேன். உஸ்திராசனம் போல தோன்றிய ஒன்றை சிரமப்பட்டுச் செய்தேன். இப்படி செய்வதால் உரிய பலன் கிடைக்காது மட்டுமல்ல, உபத்திரவமும் உண்டாகும் என எச்சரித்தார் கிழவர். ஆசனங்களை சரியாகச் செய்யும் போதே அவற்றுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். நான் மீண்டும் முயன்றேன். கால்களை சேர்த்து வைத்து மண்டியிட்டு என் புட்டங்களை உள் பாதங்களில் இருத்தினேன். கைகளை பாதங்கள் அருகே வைத்து பின்னோக்கி சாய்ந்தேன். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கழுத்தை நீட்டி என் பிடரி வலிக்கும் வரை தலையை பின்னே சாய்த்தேன். மெதுவாக மூச்சை இழுத்தேன். அப்படியே பாதங்களிலிருந்து என் புட்டங்களை உயர்த்தி முதுகை வளைத்தேன். அசையாமல் நின்று மூச்சை அடக்கினேன். சற்று கழித்து ஆரம்ப நிலைக்கு திரும்பினேன். முன்னோக்கி வளைந்து மூச்சை வெளியிட்டேன். நான்காவது புஜங்காசனம் அல்லது நாக ஆசனம். நெற்றி தரையில் பட கவிழ்ந்து படுத்தேன். கைகளை மடக்கி தோளுக்கடியில் வைத்தேன். கால்களை நீட்டினேன். பிறகு மிக மெதுவாக உடலை மேலே தூக்கினேன். கைகளை ஊன்றி தலையையும் மார்பு பகுதியையும் உயர்த்தினேன். அதே நேரம் இடுப்பு முறியப் போகிறது என்பது வரை முதுகை பின்னோக்கி வளைத்தேன்.
இறங்கத்தக்க நாகமாக காட்சியளிக்கிறீர்கள் என்றார் யோகானந்தர். கொப்பூழுக்கு கீழிருக்கும் உடல் பகுதி தரையோடு அழுந்தியிருக்க வேண்டும். அதற்கு மேலிருக்கும் பகுதி ஏறத்தாழ செங்குத்தாக நிற்க வேண்டும். அவர் செய்து காட்டினார். நொடியில் அவர் சரியான ஆசன நிலைக்கு தனது உடலை கொண்டு வந்தார். வியக்கத்தக்க அவரது உடலின் நெகிழ்வுத்தன்மை என்னை பொறாமையும் மனக்கசப்பும் கலந்த ஓர் உணர்வால் நிரப்பியது. கடைசியாக அவர் ராஜ ஆசனத்தை, தலைகீழாய் நிற்கும் சிரசாசனத்தை செய்து காட்டினார். கழுத்தெலும்பு பாதிப்புக்குள்ளாகும் என்ற எனது அச்சத்தை உணர்ந்தவர் அதை எப்படி படிப்படியாகச் செய்வது என்று விளக்கினார். குழந்தை பருவத்தில் எத்தனை முறை தலைகீழாய் நின்றிருக்கிறேன் என்பதை நினைத்து பார்த்தபோது என் மனதில் வேதனை நிறைந்தது. யோகானந்தர் இளைஞரல்லர், என்னைப் போல இருமடங்கு வயதானவர், எழுபதையொட்டி இருக்கும். ஆனால் எங்கள் மனநிலைகளை வைத்து பார்க்க நான் கிழவனாகவும் அவர் இளைஞராகவும் இருந்தார். எப்படி அவருக்கு இது சாத்தியமாகிறது? அதேதான் தனது ஈரமான ஒளி மின்னும் கண்களால் என்னை பார்த்தபடி சொன்னார். தலைகீழாய் நிற்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களிடம் இல்லை என்று நீங்கள் நினைப்பதை அடைவதற்கான மிகச் சுலபமான வழி அதுவே உங்களது இளமை. இந்த ஆசனம் உங்கள் மூளைக்குள் இரத்தத்தை செலுத்தி சுத்தப்படுத்துகிறது. உங்களது பார்க்கும் கேட்கும் திறன்களை மேம்படுத்துகிறது. உங்களது புலன்களை கூர்மையாக்குகிறது. உங்களது நரம்பமைப்பை சீராக்குகிறது. அது வழமையான சுமைகளிலிருந்து மனதுக்கு விடுதலை தந்து உங்களது ஆயுளை நீட்டிக்கிறது. இன்னும் உண்டு. இந்த பாதங்களால் பூமியோடு சிறைப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்விலிருந்து அது உங்களை விடுவிக்கிறது. இந்த உணர்வு உங்களை விட்டு அகலும் போது உங்களால் காற்றில் மிதக்கவியலும். மிதக்கவியலாமல் போனது மட்டுமல்ல, நான் மிக வேகமாக மூழ்குவதாகவும் உணர்ந்தேன். மறந்த பிரச்சனைகளும் புதைத்து வைத்த வலிகளின் பாதாளங்களும் என்னில் திறந்து கொண்டன. ஒவ்வொரு இரவும் என் கனவுகள் கடும் பீதியூட்டுவனவாக இருந்தன. ஒருவித பைத்திய நிலைக்குள் மெல்ல வீழ்ந்து கொண்டிருப்பதாகத்தான் தோன்றியது. எனக்கு மிக நெருக்கமான உலகு குறித்த தோற்றங்களிற்று வீழ்வதைக் கண்டு நான் அஞ்சினேன். ஆனால் தடுப்புச் சுவர்களின் இடைவெளிகள் வழியே ஒரு விசித்திர ஒளி, நான் இதுவரை காணாத ஓர் ஒளி உள்ளே வந்தபோது வெளியே தடையின்மையில் எனக்காக காத்திருந்த வெறுமையைக் கண்டுதான் எனக்கு அச்சம் என்பதை உணர்ந்தேன். அது ஒன்றுமின்மையின் வெறுமை, ஏதுமின்மையின் தனிமை.
நான் என்னையே இழந்து கொண்டிருக்கிறேன். இந்த பீதியுணர்வை இனியும் தாங்கவியலாது என்றான போது நான் சொன்னேன், மரணித்துக் கொண்டிருப்பது போல் உணர்கிறேன். அதை அப்படியே தொடருங்கள், தொடருங்கள். முகம் திருப்தியில் மின்ன அவர் என்னை ஊக்கினார். உங்களையே நீங்கள் கொல்லுங்கள், அழியுங்கள். நிகழ்கணத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். வந்து என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள். அச்சத்தினால் நான் செயலற்று போயிருப்பதை அறிந்த அவர் என்னை தேற்றத் தொடங்கினார். எல்லாவற்றையும் விட்டொழித்த பின்னும் இழந்து கொண்டிருப்பவற்றை கொண்டிருப்பீர்கள் என்றார். அப்போதும் நினைவுகள் மீதமிருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம், நான் நினைவுகளின் அடிமையாய் இருக்க மாட்டேன். நினைவு தகவல்களின் பண்டகசாலை, அது சரிதான். எது சரியில்லை என்றால் இந்த தகவல்களை வாழ்வின் தூண்டல்களுக்கான எதிர்வினைகளை தீர்மானிக்கும் கடும் சுமையாக என் மனம் காண்பதுதான். மிக அபாயகரமான என் மூளைக்குள் பதிய வைக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் என் வாழ்வை தவறான நோக்கில் பார்க்கச் செய்யும் உணர்ச்சி நிலைகள். இந்த அல்லது அந்த உணர்ச்சி தொட்டியில் குதித்து ஆட்டம் போடவில்லையாயின் நான் உயிரோடு இருப்பது போன்ற உணர்வே இருப்பதில்லை. துன்பம், ஏமாற்றம் இவற்றை கூட விடாது பிடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என் அர்த்தம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒன்றுமின்மை என்னை பீதிக்குள்ளாக்குகிறது. வாழ்க்கைக்கு தேவை வடிவம். ஏனென்றால் நினைவை துறந்து பெரும் வெறுமையை எதிர்கொள்வதற்கு மட்டும் நான் அஞ்சவில்லை. என் எதிர்காலத்தையும் நாளைய தினம் வெறுமையாக இல்லாமல் ஏராளம் பல்வகைப்பட்ட சாத்தியங்களால் நிறைந்திருக்கும் என்ற நம்பிக்கையை இழக்கவும் அஞ்சுகிறேன் என்றேன். சாத்தியங்கள் நிஜமானவை என்பது போல பேசுகிறீர்கள் என்றார் யோகானந்தர். அவை கணிப்புகளே என்று வேறல்ல, வெறும் நினைவின் வடிவங்கள். எதிர்காலம் என நீங்கள் அழைக்கும் ஒன்றை நோக்கி ஏறுகிறீர்கள். இந்த கொக்கிகள் உங்களது விருப்பங்களின் கணிப்புகளே அன்றி வேறில்லை. பிறகு எஞ்சியிருப்பது என்ன? நான் கேட்டேன். என்னால் துறக்க முடியாத, நான் துறக்க விரும்பாத விஷயங்கள், நபர்கள், விருப்பங்கள், குறிக்கோள்கள் இருக்கின்றன. துரத்தல் என்பது விட்டுவிடுதல் அல்ல. அவற்றை நீங்கள் எப்போதும் வைத்திருக்க முடியாது என்ற உணர்தலே. சரியான வழியை மனதில் கொண்டால் இவ்விஷயங்கள் முக்கியமானவை அல்ல என்பதை உணர்வேன் என்றார் அவர். யதார்த்தத்தில் நான் உடல் நலனையோ, வருவாயையோ, புத்தகங்களையோ, நற்பெயரையோ, அன்பையோ, அறிவையோ, அங்கீகாரத்தையோ சார்ந்திருக்கவில்லை. ஆனால் இவை இல்லாவிடில் வாழ்வதில் அர்த்தமில்லை என்ற கருத்தை சார்ந்திருக்கிறேன்.
எனது நம்பிக்கைகளை சார்ந்திருக்கிறேன். என் பார்வையில் காணும் எனது சிந்தனையின் அடிமை. நான் கவனமுடன் இருக்கும்போது இந்த அடிமைத்தனம் மறையும். கவனம் தன்னியல்பை உருவாக்கும். நான் கோபப்படவோ ஏமாற்றமடையவோ மனிதத்தன்மையற்று நடந்து கொள்ளவோ நிராகரிக்கப்பட்டவனாக உணரவோ மாட்டேன் என்பதுமல்ல. நிச்சயமாக இவ்வாறெல்லாம் உணரவே செய்வேன். வித்தியாசம் என்னவென்றால் இந்த உணர்வுகளை பற்றிய என் அனுபவமே. இனியும் அவை என்னை பேராண்டாது. நான் கோபப்படுவேன். ஆனால் கோபம் நாய்க்குட்டியைப் போலச் சங்கிலியால் தன்னை என்னோடு பிணைத்து கொள்ளாது. இனியும் ஏமாற்றம் என்னை இருள் சிறைக்குள் தள்ளாது. எல்லாம் தொலைவாக நகர்ந்து போகும். என் வழியில் அவை வராது. பிறகு அவரை கேட்டேன், வாழ்வாதாரத்தை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் உங்களுக்கு இருக்காது. அடுத்தவர் நம்மை தவறாக நினைப்பார்களோ என்ற அச்சமும் இருக்காது. மரணம், மரணத்துக்கு பின் நிகழ்வது குறித்தெல்லாம் இனியும் நீங்கள் அச்சப்பட மாட்டீர்கள். வாழ்வில் உங்களுக்கு நேரவிருக்கும் யாவற்றை குறித்த அச்சத்தையும் கைவிடுவீர்கள். இந்த அச்சங்களின் பிடியிலிருந்து விடுபடும் போது உங்களது வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் ஒரு கழுகை போலாவீர்கள். நான் இந்த இமாலய தனிமையை விட்டு என் மக்களிடம் திரும்பும்போது என்ன நடக்கும்? இங்கிருக்கையில் நான் கைவிட வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் வலியுறுத்தி தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் ஒரு சமுதாயத்தின் ஆழ் மையத்துள் நான் செல்லும்போது என்ன நடக்கும்? வாழ்வின் அர்த்தம் துரத்தலில் அல்ல, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்களை அடைவதில் இருக்கிறது என எனது சமூகம் சொல்கிறது. அடை, சொந்தமாக்கு, அதனுடன் உன்னை பிணைத்துக்கொள். சமுதாயத்தின் வெளிப்படையாக இவைதாம் நான் திரும்பிச் செல்லவிருக்கும் அறிவிக்கப்படாத உத்தரவுகள். பிறகு எல்லா சமூகங்களுமே உங்களை மாயையால் நிறைக்கின்றன, அவற்றை நிலைநாட்டுகின்றன, வலுவாக்குகின்றன. அதனாலேயே நீங்கள் யார் பார்வையும் படாத ஒரு இடத்துக்குச் சென்று விலகி தனித்திருக்க வேண்டும். அங்குதான் நீங்கள் உங்களது ஆடைகளை விலக்க முடியும். உங்களை பற்றிய மாயைகளை யார் முன் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள விரும்புவீர்கள்? இமாலய ஒழுக்குடிகளின் முன்பாகவா? பிக்குகள், சட எருமைகள், ஆடுகள் முன்பாகவா? என் முன்பாகவா? நீங்கள் யார் என்பதை நான் அறிவேன். உங்களது நிர்வாணத்தின் உள்மயம் வெளிப்படும் வரை நீங்கள் ஆடையகற்ற வேண்டும். உங்களது சமூகத்தாரிடம் நீங்கள் திரும்பும்போது இந்த உள்மயத்தை நீங்கள் மறவாதிருப்பீர்கள்.
அவர் பரிந்துரைத்த உருடல் பயிற்சிகளுக்கு ஒரே நோக்கம்தான் என்றார். என்னை தளர்த்தி என் கட்டுகளை அவிழ்த்தல். ஆனால் செயல்முறை முரண்பட்டிருந்தது. விலகுதலும் பின்வாங்குதலும் கூட அதில் உண்டு. முன்னேறிச் செல்லும் முன் ஒன்றோ அல்லது இரண்டோ அடிகள் பின்னோக்கி வைக்க வேண்டியிருந்தது. எப்போதுமே பின்னோக்கிய ஓர் அடி ஏற்கெனவே முன் வைத்த ஓர் அடிதான். பின்வைக்கும் ஓர் அடி எப்போதும் பால்யத்துக்கு திரும்புவது. ஆனால் பல நேரம் அது இருள், மனச்சோர்வு, மனநோய் ஆகியவற்றின் ஆழத்தில் சென்று விழுவதாகிறது. மனநோய் மனநலத்தின் முன் நிபந்தனையான அக மறுசீரமைப்பின் அறிகுறி. வழியில் எனக்கு நேரவிருப்பவற்றில் சிலவற்றை என்னால் முன்கூட்டியே அறிய முடியும். அச்சமாக இருந்தால் என் மனதை நான் மாற்றிக்கொள்ளலாம். அப்படி நான் செய்தால் அவர் என்ன சொல்வார்? அவர் என்னை பேப்பா பார்த்தார். காலம் மிக கடந்த பின்பே நீங்கள் உங்கள் மனதை மாற்றிக்கொள்வீர்கள்.